தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் பாரபத்தி அப்படின்ற ஒரு ஊரில் சுமார் எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் நடத்த இருக்கிறாங்க. அதற்கான பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை அறிவித்த ஒரு சில மாதங்கள்லேயே ஃபஸ்ட்டு மாநில மாநாடை விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து டிவிகேயோட தலைவர் தலைமையில் வந்து அதை நடத்தி முடித்தாங்க. ஒரு நடிகராக இருந்து அவர் இப்போது ஒரு கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக நான் உழைக்க போகிறேன், பணியாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இந்த மதுரை மாநாடை வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி அதில் நடத்த போகிறாங்க. இந்த இடத்துக்கு தலைவர் விஜய் வந்து எப்போ வருவார் அப்படின்றதையும் எப்படி வருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. அவர் ஃப்ளைட்டில் வர போகிறாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இவர் பனையூரில் இருக்கிற அலுவலகத்துல இருந்து காரில் தான் புறப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து மதுரைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ஏதாவது நட்சத்திர விடுதியில் தங்குவாங்களா, இல்லை வேற ஏதா ஏதாவது வீடுகளில் தங்குவாங்களா, இல்லை அந்த திடல்லே இருக்கிற கேரவன்ஸில் தான் தங்க போகிறாங்களா அப்படின்ற தகவல் எல்லாமே வந்து சீக்ரெட்டாக தான் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் ஆறு மணிலேருந்தே தொண்டர்கள் எல்லாம் வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த கட்சியினரிடையே இருக்குது. அந்த நேரத்தில் டிவிகே தலைவர் வந்து அந்த இடத்துல வர முடியாது, விஜய் அந்த இடத்துல வர முடியாது. அந்த காரணத்துக்காக மேக்சிமம் அவர் திடலில் இருக்கிற கேரவன்ஸ்லேயே தங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்றத தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து ரீச் ஆயிட்டாங்க. மக்கள் வந்து நடிகர் விஜயா இருந்தவரை இப்போ ஒரு டிவிகே கட்சியினுடைய தலைவராக பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்காங்க, ஆவலாக இருக்காங்க. அதுவும் இந்த பாரபத்தி அப்படின்ற இடத்துல நடக்கிற இந்த மாநாட்டுக்கு சுமார் பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. சீக்கிரமாக என்னதான் தடைகள் இருந்தாலும் இந்த மாநாடு வந்து நல்லா நடக்கும் அப்படின்றது தான் அந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ கூட அந்த கொடிக்கம்பம் அப்படின்றது வந்து அதை கரெக்டாக அவங்களால மாட்ட முடியாமல் சரிஞ்சு விழுந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாநாட்டுக்கான பல தடைகள் இருந்திருக்கு. என்னன்னா அந்த சேர்கள் எல்லாம் மக்கள் உட்காரணும் அப்படின்றதுக்காக வாடகைக்கு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் காசெல்லாம் வாங்கிட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து எங்களால் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கேரளாவில இருந்து இப்போ நிறைய சேர்கள் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் பஸ்கள் வந்து நிறைய வந்து மக்கள் பயணத்துக்காக நாங்கள் வந்து வரோம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே வந்து இப்போ அட்வான்ஸ் பணத்தை எல்லாம் திரும்ப கொடுத்துட்டாங்க. மக்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக சதி வேலைகள் நடக்குது அப்படின்றது வந்து நிர்வாகிகள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் நாங்கள் இந்த பிரம்மாண்டமான மாநாடை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிப்போம் அப்படின்ற ஒரு உறுதியோட டிவிகே கட்சியினர் இருந்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாநாடு அப்படின்றது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குமா இல்லையா?
இல்லை இந்த மாநாடு வந்து இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்குமா அப்படின்றதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுவும் பொதுமக்கள் கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மாநாடு நடத்தினாலும் அரசியல் தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க வந்து கூலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு கட்சியில் மட்டும்தான் மக்களுக்காக யோசிச்சு யோசிச்சு பண்ணுறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. மக்கள் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க நடிகர் விஜயை பார்க்கறதுக்காக. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.